Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி ஒரு dayvlog தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இந்த டேயை நம்ம ஒரு டீயோட ஸ்டார்ட் பண்ணலாம். டீ சாப்பிட்றது உடம்புக்கு கெடுதல் தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, சாப்பிட்டு பழகுனதுனால டக்குன்னு நிறுத்த முடியல. அதுக்காக நம்ம அதிகமாக குடிக்கிறதுல மார்னிங் ஈவினிங் 2 டைம்ஸ் அப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சா கூட மற்றவங்களுக்காக போடும்போது நமக்கு டெம்டிங் ஆகிடுது. உங்களுக்கு இந்த டைமில் நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஒரு சிலர் எக்ஸசைஸ் பண்ணுறது, யோகா பண்ணுறது, ஜிம்முக்கு போகிறது, இந்த மாதிரி அவங்களோட ஹெல்த்துக்காக கொஞ்சம் தனியாக டைம் எடுத்துப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டைமே இருக்காது, வீட்டு வேலையே சரியாக இருக்கும். அப்படியே டைம் கிடைச்சா கூட ஐயோ செய்கிற வீட்டு வேலையே போதுப்பா, இதுக்கு வேறு தனியாக என்ன எக்ஸசைஸ் பண்ணுமான்னு சொல்லி அந்த டைம் ரெஸ்ட் எடுக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் எக்ஸசைஸுங்கிறது வேறு, வீட்டு வேலைங்கிறது வேறு. என்ன தான் வீட்டு வேலையை செஞ்சாலும் நம்ம கொஞ்சமாவது எக்ஸசைஸ் வாக்கிங் பண்ணணும். அதெல்லாம் சரிதான். டிப்ஸ் என்னன்னு சொல்லுமான்றீங்களா? டிப்ஸ் என்னன்னா, நம்ம பாலை கொதிக்க வைக்கும்போதே நின்றுட்டு இருப்போம் இல்லையா, அப்போ நின்னபடியே கால் கட்டை விரலை குனிஞ்சு தொட்டு எந்திரிக்கிறது, அப்புறம் இந்த இடுப்பை லெஃப்ட் அண்ட் ரைட்டு ட்விஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி நின்றுக்கிட்டு நம்மளால் எந்த அளவுக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மைல்டாக பண்ணிக்கலாம். இந்த ஐடியா கூட ஒரு அக்கா தான் எனக்கு சொன்னாங்க. நான் கொஞ்சம் பேக் பெயினில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, உனக்கு டைம் இல்லைனா கூட பரவாயில்ல, டீ போடும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து நீ பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நல்லா அக்காவாக இருக்காங்கல்ல. ஆனால் டீ போடும்போது எக்ஸசைஸ் பண்ணால் கூட பாலில் கவனம் இருக்கணும். அப்படி இப்படி நம்ம கவனம் சதறினா கூட டபக்குன்னு பால் பொங்கி நம்மளுக்கு சதி பண்ணி விட்டுரும். அவ்வளோதான். வீட்டில் இருக்கிறவங்க என்னவோ ஒன்றுமே வீணாக்காத மாதிரி நம்ம தான் வேஸ்ட் பண்ண மாதிரி போச்சா, 200 பேருக்குமா 1/4 லிட்டர் பேருக்குமான்னு சொல்லி ஆச்சா போச்சான்னுவாங்க. ஆனால் நமக்கு பால் வேஸ்ட் ஆனது கூட பிரச்சனை இல்லை, ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுமேனு கவலையாக இருக்கும். இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, எக்ஸசைஸ் பண்ணும்போது பாலில் கவனம் இருக்கட்டும், பாலை பொங்க விட்டுட்டு எண்ணெய் மாட்டி விட்டுறக்கூடாது. இன்றைக்கி நான் டீ போட்ட கையோட சட்னியும் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து மதுரை தண்ணி சட்னி, அப்புறம் பசங்களுக்கு தோசை, எங்களுக்கு இட்லி. 2 வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அவ்வளோதான். இதை போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கும். இதில் பச்சை மிளகாய் கொஞ்சம் ஜாஸ்தியாக காரத்துக்கு சேர்த்துக்கிட்டு தண்ணி கொஞ்சம் நிறையா கலந்துக்கணும். வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம், சீக்கிரமாக வதங்கிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஆற விட்டுட்டு சட்னி அரைக்க வேண்டியதான். அரைக்க போகும்போது மட்டும் நம்ம இதில் உப்பு பொட்டுக்கடலை சேர்த்து அரைக்கணும். பாருங்கள், இன்றைக்கி இன்னும் பாத்திரம் விளக்கல. பாருங்கள், இந்த குட்டி டஸ்ட்பின் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் குப்பை வந்து ஃபுல்லாகிடுச்சு. இதை கட்டி நம்ம வெளியே தூக்கி போட்டு, என்ன தான் நம்ம கவரில் குப்பை போட்டு வச்சிருந்தாலும் அந்த கவரை ரிமூவ் பண்ணும்போது அதுலேருந்து லேசாக நமக்கு ஸ்மெல் வரதான் செய்யும். அப்படி ஸ்மெல் அடித்தாலும் சரி அடிக்கலனாலும் சரி, நம்ம ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி குப்பையை ரிமூவ் பண்ணும்போது நல்லா விளக்கி கழுவி வச்சுட்டோம்னு வைங்களேன், பார்க்க நீட்டாக டைடியாகவும் இருக்கும், ரொம்ப ஹைஜீனிக்காகவும் இருக்கும். ஏன்னா கிச்சனில் இருக்குது பார்த்தீங்களா, அதனால நம்ம சுத்தமாக தான் வச்சுக்கணும். இப்போ கழுவியாச்சு. இது ட்ரை ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கவுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கவர் போட்டுக்கலாம். இப்போ தண்ணிலாம் வடிஞ்சு ட்ரை ஆகிடுச்சு. நம்ம இப்போ கவர் போட்டு வச்சுட்டோம்னா நம்ம டக்கு டக்குன்னு வேஸ்ட்டெல்லாம் எடுத்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ரொம்ப வசதியாக இருக்குங்க எனக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப கம்பேக்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ரெண்டாவது இதில் கவர், அதாவது இந்த டப்பாவுக்கு மூடி இருக்கிறதுனால நமக்கு இந்த சின்ன சின்ன பூச்சி கொசுலாம் வந்து மேயாது. பாருங்கள், இப்போ வதக்கி வச்சதெல்லாம் ஆறிடுச்சு. நம்ம இப்போ ஜாரில் போட்டு சட்னி அரைச்சிக்கலாம். சொன்ன மாதிரியே இதில் அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் வந்து 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நம்ம வதக்கும் போது போட்டுக்கிட்டாலும் சரி, இல்லை அரைக்கும் போது போட்டுக்கிட்டாலும் சரி. இன்றைக்கி காலையிலே எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லி பட்டாணி ஊற வச்சேன். ஆனால் ஏன் ஊற வச்சேன், எதுக்கு ஊற வச்சேன்னு எனக்கே தெரியல. சரி, போகிற போக்கில் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சாச்சு. பசங்களுக்கு நம்ம காலையிலேயே சுட்டு கொடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் 9 மணி போல் லேட்டாக கூட சாப்பிட்டுக்கலாம். என்னோட பையனுக்கு கையோட கையை தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம சட்னி போட்டுக்கலாம். இந்த சட்னி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு வச்சிங்களா, ரொம்ப ஈஸியான சட்னி. இதுக்கு நிறைய பொருள் தேவையில்லை. சும்மா 2 வெங்காயம், 4 பல்லு பூண்டு, பச்சை மிளகாய் மட்டும் ஒரு 2 எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டோன்னு வைங்களேன். கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
சட்னி
இப்போ நம்ம மாவு எடுத்து நல்லா கலக்கிக்கலாம். எனக்கு இட்லிக்கு தோசைக்கும் ஒரே மாவு தான். ஆனால் தோசைக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக கலந்துக்கிட்டோம்னா நமக்கு தோசை வாக்கும்போது ரொம்ப சூப்பராக வரும். எப்போவுமே நம்ம வெங்காயம் கட் பண்ணி தோசைக்கல்ல தேய்ச்சிட்டு ஊற்றினோம்னா தோசை அப்படியே ஏடு மாதிரி அப்படியே அல்லேக்காக வந்துருங்க. ஆனால் வெங்காயத்தை பிடிச்சி கையால் தேய்க்கும் போது நமக்கு கை கொஞ்சம் ஸ்லிப் ஆனிச்சுன்னா தோசைக்கல்ல போட்டுரும். ஸோ நம்ம அந்த ரிஸ்க்கெல்லாம் எடுக்காமல் அழகாக இந்த மாதிரி ஃபோர்க் இருந்தால் ஒரு குத்து குத்திட்டு அழகாக நம்ம தேய்ச்சி தோசை ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கெடுதல் தான், இருந்தாலும் பசங்க சொன்னால் கேட்க மாட்டாங்க. பசங்களை விடுங்க, நம்மளே வந்து எண்ணெய் ஊற்றாமல் தோசை சாப்பிட்டா நல்லா இருக்காது. ஸோ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த அளவுக்கு மெலிசா வேணாலும் திக்காக வேணாலும் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கலாம். நம்ம மெலிசா தோசை ஊற்றிட்டு அது கொஞ்சம் மேலே லேசாக ட்ரை ஆனோடனே இந்த மாதிரி தோசை திருப்பி எடுத்து வறுக்கு வறுக்குன்னு இழுத்து விட்டோம்னா ரொம்ப ரோஸ்ட் மாதிரி சூப்பராக இருக்கும். ஹோட்டல் கடையில் கொடுக்குற தோசை மாதிரி. அப்போ தான் தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்ம இந்த தோசை வேகிற நேரத்தில் நம்ம சட்னி அரைச்சிட்டு வந்தோம்.
ஆயிடுச்சு,
அவ்வளோதான், சூடான முறு முறு தோசை ரெடி. நம்ம இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
ஆயிடுச்சு.
கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை துளி துளியாக வெட்டி வச்சுக்கிட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு சட்னியில் போட்டோம்னா சட்னி செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த சட்னிக்கு பேரே தண்ணி சட்னி. ஆனால் எங்கள் வீட்டில் எங்கள் எல்லாருக்கும் தண்ணியாக பிடிக்கும். ஆனால் என் பையனுக்கு சுத்தமாக தண்ணியாக இருந்தால் பிடிக்காது. ஸோ அவனுக்கு கொஞ்சம் திக்காக எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் நம்ம தண்ணி கலந்துக்கலாம். இப்போ இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் தூக்கி வைக்கிறதா இல்லை வெளியவே வைக்கலாமாங்கிறது நீங்கள் சாப்பிட்ற நேரத்தை பொறுத்து.
இப்போ
அதுவும் இல்லாமல் இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா, அதனால் எதுவுமே கொஞ்சம் வெளியில் வைக்கும்போது பார்த்து கவனமாக வைங்க.
பொறுத்தது தான்.
கொஞ்சம் டைம் தப்பினாலும் உசரிச்சிடும். இங்கே பாருங்கள், என் பையனை ஒரு லெமன் புழிஞ்சு கொடுக்க சொன்னேன். எப்படி புழிஞ்சிருக்கான் பாருங்களேன். இதெல்லாம் வந்து நம்ம துர்கா சாமிக்கு ராகு கால பூஜைக்காக லெமன் விளக்கு போடுவோம் பார்த்தீங்களா, எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. இப்போ நம்ம தோசை சுட்டு கொடுத்த கையோட நம்ம வாஷிங் மிஷினில் துணியை போட்டுருவோம். இன்றைக்கி என்னோட ட்ரெஸ் மட்டும் தான் போடுறேன். நம்ம முன்னாடிலாம் பசங்க ட்ரெஸ் போடும்போதும் ஹஸ்பண்ட் ட்ரெஸ் போடும்போதும் பேண்ட் பேக்கெட்டில் கையை விட்டுட்டு பணம் இருக்கா பைசா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிட்டு தான் போடுவோம். ஆனால் இப்போல்லாம் அதுக்கு வேலையே இல்லாமல் போச்சுங்க. எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஆகிட்டதுனால நமக்கு இந்த மாதிரி பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்டு பார்க்கணுங்கிற வேலையே இல்லை. இப்போ இது வாஷிங் மிஷினில் போயிட்டுருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே நேற்று காய வச்ச துணியை எடுத்து மடித்து வச்சிடலாம்.
பாருங்க,
இவ்வளோ துணி மூட்டை மூட்டையாக துணி, டோபிக்கிட்ட கூட இவ்வளோ துணி இருக்காதுன்னு நினைக்கிறேன். துணியை துவைக்கிறதுக்கு ஒரு மிஷின் வந்த மாதிரி இந்த துணியை மடிக்கிறதுக்கு ஒரு மிஷின் வந்தால் நல்லாயிருக்கும். துணியை துவைக்கிறதுக்கு ஒரு மிஷின் வந்துருச்சேன்னு சந்தோஷப்படுறதை விட இந்த துணி மடிக்கணுமேங்கிறது ரொம்ப பெரிய கவலையாக இருக்குது. உண்மையை சொல்லப்போனால் சில நேரம் இந்த துணியை நான் மடிக்கிறதுக்கு டைமே இல்லாமல் அந்த மடிக்காமையே அந்த துணியெல்லாம் காலி ஆகிடும். அவங்க ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த மாதிரி கூட சில நாள் ஆயிரும். இன்னும் கொஞ்சம் துணி இருந்துச்சு, சரி நம்ம இதை மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து வந்து மடிக்கலாங்காட்டி என்னோட ஹஸ்பண்டு இதோ பாரு இங்கே துணி விட்டுட்டு வந்துட்ட பாருன்னா அதையும் கொண்டாந்து அவர் போட்டார். நம்ம எல்லா ட்ரெஸ்ஸையும் ஒரு வழியாக இன்றைக்கி காலையிலேயே மடித்து வச்சாச்சு. ஒவ்வொருத்தவங்களோட ட்ரெஸ்ஸையும் தனித்தனியாக அடுக்கி வச்சாச்சு. இனிமேல் அவங்கவுங்க பிளேஸில் கொண்டு எடுத்து வைக்க வேண்டியதுதான் வேலை. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு இன்றைக்கி நமக்கு இட்லி. நம்ம இட்லி பானையில் தண்ணி சூடு பண்ணும்போதே இட்லி துணியும் தூக்கி உள்ளே போட்டுட்டோன்னா நமக்கு தனியாக அதை கசக்கி க்ளீன் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நல்லா சுட தண்ணியில் புழிஞ்சு எடுத்துட்டோம்னா நல்லா துணி நமக்கு க்ளீனாக கிடச்சிரும். துணியை நம்ம நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி தட்டில் போட்டுட்டு நம்ம இட்லி ஊற்றி வச்சிடலாம். இஞ்சி கொஞ்சம் தோல் செத்தி வச்சிருந்தது இருந்தது, அதை இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே இதை வச்சுட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இஞ்சி கெட்டே போகாது. வழக்கம் போல தான் எங்கள் வீட்டு இட்லி எப்பவுமே மல்லிப்பூ மாதிரி தான் இருக்கும். நம்ம இந்த இட்லி எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த துணியில் கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு நல்லா அந்த காஞ்சது இல்லாமல் ஈரமாக ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்தோம்னா அந்த துணியில் கொஞ்சம் கூட இட்லி ஒட்டாதுங்க, அழகாக வந்துடும். ஒட்டாதுன்னு சொல்லி வாய மூடல உடனே ஒட்டிட்டு எப்படி சதி பண்ணுது பாருங்க. இட்லி மட்டுங்க யார் போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். அது வந்து அந்த அரிசியும் உளுந்தையும் பொறுத்தது. நான் வந்து வடநாட்டில் இருக்கும்போது இந்த உளுந்தெல்லாம் வந்து அங்கே அரைப்பருப்பாக தான் கிடைக்கும். இந்த மாதிரி முழு உளுந்து கிடைக்காது. ஸோ அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து உளுந்து எவ்வளோ நிறையா போடுங்களேன், கிரைண்டரில் அப்படியே எட்டி எட்டி பார்ப்பேன், அந்த உளுந்தே தெரியாது, அப்படியே உள்ளேயே சுற்றிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு எவ்வளோ ஐஸ் கட்டி போட்டால் கூட வெளியே வராது. சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல உளுந்து பொங்கி வர உளுந்தாக கிடைக்கும். அந்த சமயம் நம்ம சாம்பிளுக்கு 1 கிலோ ஃபஸ்ட்டு வாங்கி பார்த்துட்டு தானே வாங்க போகிறோம். ஸோ நல்ல உளுந்தாக கிடச்சதுன்னா நாங்கள் 4 கிலோ 3 கிலோ வாங்கி வச்சுருக்கோம். அவ்வளோதான், சூடான சுவையான இட்லி ரெடி. பாருங்கள், பஞ்சு மாதிரி எவ்வளோ சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம இதுக்கு தண்ணி சட்னியும் கொஞ்சமாக நம்ம வெங்காய சட்னி அரைச்சிருந்தா அதையும் நம்ம இதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பிரேக்ஃபாஸ்ட் முடிஞ்சிருச்சு. வாஷிங் மிஷினில் துணி ஓடி முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போல்லாம் மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு போய் போடுறதில்ல, ஏன்னா பயங்கர மொட்டை வெயில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அடிக்குது. நம்ம போய் போட்டோம்னு வைங்களேன், கிருகிருன்னு மண்டை சுற்றி அங்கேயே விழ வேண்டியதான். எப்போவுமே நம்ம வாஷிங் மிஷின் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கேப்பில் இருக்கிற தண்ணியை நம்ம சுத்தமாக தொடச்சி எடுத்தோம். எடுத்துட்டாலும் அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அந்த இடத்துல அந்த தண்ணியை சக் பண்ணுற மாதிரி ஒரு துணியை சொருவிட்டு நம்ம டோரை க்ளோஸ் பண்ணோம்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகாது, திறந்தும் இருக்காது. திறந்துருந்தாலும் நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். க்ளோஸ்ட் ஆனாலும் நமக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம லேசாக இந்த மாதிரி துணியை வச்சுட்டு சாத்தினோம்னா கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அதில் ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுனால கப்புன்னு இல்லாமல் ஸ்மெல் வராமல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம துணியை எடுத்து ஹால்லையோ இல்லை பெட்ரூம்லேயோ நம்ம விரித்து போட்டோன்னு வைங்களேன், நமக்கு ஏசி தேவையில்லாத அளவுக்கு நல்லா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு காற்றும் வரும். அதே நேரத்தில் நம்ம 2 மாடி ஏறி மொட்டை மாடியில் ஏறி போடணுங்கிற அவசியமும் இல்லை. அப்புறம் துணி காஞ்ச பிறகு அதுக்கு ஒரு தடவை ஏறணும் எடுக்கிறதுக்காக. ஸோ அந்த வேலையே இல்லாமல் போச்சு. வீட்டில் வந்து மிளகு பொடி காலி ஆயிடுச்சு. ஸோ மிளகு பொடி இன்றைக்கி அரைச்சி வச்சிடலான்னு பார்த்தேன். நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னு வச்சிங்களேன், பசங்க அந்த ஆம்லேட்லாம் போடும்போது நம்மளோட ஹெல்ப் இல்லாமல் மிளகுத்தூள் போட்டு எடுத்துப்பாங்க. இதில் இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம இந்த மாதிரி மிளகுத்தூள் இல்லை சீரகம் சோம்பு எது அரைச்சாலும் அதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து அரைங்களேன், அந்த பவுடர் வந்து என்றைக்குமே கெட்டு போகாது, பூச்சி வந்து பிடிக்காது. இது வந்து ஆல்ரெடி நான் வீடியோவிலே சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம மிளகு பொடி அரைக்கணும்னா 1 டே சன்லைட்டில் வச்சு எடுத்துக்கலாம். இல்லைனா நமக்கு அந்த மாதிரி இட வசதி இல்லைன்னா நம்ம பேனில் லேசாக சூடு காட்டி எடுத்துக்கலாம். என்ன சூடு காட்டி நம்ம அரைச்சோம்னா நல்லா நொறு நொறுன்னு நொறுங்கி ஃபைன் பவுடர் ஆகிடும். பட் ஒன் திங், அந்த சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைக்கணும். நம்ம சூட்டோடே போட்டு அரைச்சோன்னு வைங்களேன், அந்த வேர்வை பட்டு அந்த பொடி ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது.
இப்போ நம்ம
சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம அந்த சம்மரில் என்னென்னலாம் காய வச்சு எடுத்து வச்சுக்க முடியுமோ அதெல்லாம் நம்ம காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இந்த பருப்பு கூட கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்தது. சரி, நம்ம காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நமக்கு எப்பயுமே கெட்டு போகாது. ஸோ இதையும் நான் காய வச்சு எடுத்துக்கிறேன். இந்த குட்டி டஸ்ட்பினில் முன்னாடி போட்ட கவர் வந்து சின்ன கவராக கொஞ்சம் டைட்டாக பற்றாமல் இருந்துச்சா, சரி ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதை போட்டுக்கிட்டுன்னு அதை எடுத்துட்டு நான் கொஞ்சம் பெரிய கவராக எடுத்து போட்டுக்கிட்டேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் சமையல் வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. ரசம் வச்சுட்டு பீன்ஸ் பொரியல் தான் பண்ண போகிறேன். ஆனால் இந்த பீன்ஸ் பொரியல் வந்து நம்ம எப்பவும் போல் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ நம்ம பீன்ஸை தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பீன்ஸ் பொரியலுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கலாம். கேரட்டு கொஞ்சம் பச்சையாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அப்புறம் சாதம் வைக்கிறதுக்காக நம்ம அரிசியும் களைஞ்சி எடுத்து நான் மிளகு வந்து பேன்லேயே சூடு கட்டிட்டேன்.
வச்சுக்கலாம்.
ஸோ இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், அதுக்குள்ளே நம்ம பாத்திரத்தை கழுவி வச்சாச்சு. பாருங்கள், இப்போ நம்ம பீன்ஸ் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். பீன்ஸ் பொரியல் வந்து நான் ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு தான் லென்த்து விட்டு கட் பண்ண போகிறேன். ஸோ இதுக்காக நம்ம கத்தி கித்திலாம் எடுத்துகிட்டு இருக்க வேணாம். கையால் ரெண்டு பக்கம் காம்பை பிச்சு போட்டுட்டு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம கையாலே உடச்சி போட்டுக்கலாம். பீன்ஸை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம ரசத்துக்கு ஏற்பாடு பண்ணிக்கலாம். எப்போதும் போல் மிளகு, சீரகம், பூண்டு, வரமிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு தடவை கர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம புளி தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து தக்காளி சில நேரம் போடுவேன், சில நேரம் போட மாட்டேன்.
ஒரு ரசம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு எப்போதும் போல் தாளிச்சிட்டு நம்ம இந்த ரசத்தை கலந்த கலவையே இதில் ஊற்றிட வேண்டியதான். என்ன கேட்டால் இதை கொதித்து சாப்பிட்றத விட அப்படியே பச்சையாக சாப்பிட்றதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் அம்மாலாம் அம்மியில் நசுக்குவாங்க பார்த்தீங்களா ரசம், அப்போவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வசமாக இருக்கும். இப்போ நமக்கு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசத்துக்கு ஈடு ஏன்னா எதுவுமே இல்லைங்க, ரசம் ரசம் தான். இப்போ கொஞ்ச நாளாகவே நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். என்னோடய விளாக்ஸ்லாம் அதிகமாக வியூஸ் போகலனாலும் அதை பார்க்குற வியூவர்ஸ் வந்து 1-2 பேர் வந்து என்னோடய விலாக்ஸ் வந்து ரொம்ப ரசிக்கிறேன், ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது வந்து எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. நம்ம விலாகு கூட ரசிக்கிறாங்களா அப்படின்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்களுக்குன்னு நான் விலாக்ஸ் போடணுன்னு நினச்சா கூட வீட்டு வேலை வந்து சரியாக இருக்குதுங்க. வீட்டு வேலையே சரியாக இருக்குது. அதை ஃபுல்லாக நம்ம வீடியோ எடுத்துகிட்டு அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் போகிறதுக்குள்ளே பல நாட்கள் தாண்டிடுது. நமக்கு யாராவது ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் அவங்கவுங்களுமே வேலையாக இருக்கிறதுனால நம்ம யாரையும் டிபெண்ட் பண்ண முடியாது. இருந்தாலும் என்னோடய விலாக் வந்து வியூஸ் போகலனா கூட என்னோடய விலாகை பிடிச்சவங்களுக்காக நான் கண்டிப்பாக விலாக்ஸ் போட்டே தீருவேன். பட் எப்போ முடியுதோ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் போடுறேன். இப்போ நம்ம பீன்ஸ் பொரியலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் 2 பச்சை மிளகாய், 4 பல்லு பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக வெங்காயம் போட்டு நம்ம அதில் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கலவை மாதிரி அரைச்சிட்டு இப்போ நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் சூடானதும் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்தோம் பார்த்திங்களா, அந்த மசாலா கலவையை இந்த எண்ணெயில் போட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு எல்லாத்தையும் போட்டு நம்ம இந்த மசாலாவோட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதில் போட்ட மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லையா பீன்ஸு, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், கையாலே கரெக்டாக உடச்சி வச்சுருங்க பாருங்கள் ஒரே சைஸ்க்கு. இப்போ இந்த மசாலாவோட சேர்த்து இந்த பீன்ஸையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். அப்புறம் இந்த மிக்சியில் கலவை மசாலா அரைச்சோம் பார்த்தீங்களா, அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும். ஸோ அதை வேஸ்ட் பண்ணாமல் அதில் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கி விட்டு இந்த பொரியல்லே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடி போட்டுட்டு 1 மினிட்டுக்கு ஒரு தடவை எடுத்து கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா பொரியல் ரெடி ஆகிடும்.
வேண்டியதான்.
கொஞ்சம் கவனமாக இருங்க, லேசாக எனக்கு அடி பிடிச்சிருச்சு. சூப்பராக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் மசாலாலாம் கொஞ்சம் பார்த்து அளவாக போடுவேன். ரொம்ப ஹார்ஸாக இருந்தோம்னா நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது, மைல்டாக இருந்தால் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பட்டாணி ஊற வச்சோம் பார்த்தீங்களா, அதை இப்போயே நம்ம குருமா வச்சுட்டா நைட்டுக்கு சப்பாத்தி மட்டும் ஈஸியாக போட்டுக்கலாம். குருமா இப்போயே ரெடி ஆகிடும். நமக்கு நைட்டு வேலை மிச்சம். ஸோ இந்த பட்டாணி குருமாவும் நான் இப்போயே பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபுல்லாக காமிக்கல, நான் இதை தனி வீடியோவாக போட்டுக்கிறேன். ஏன்னா இதோட சேர்த்து நம்ம போட்டோம்னா ரொம்ப லென்த் ஆகிடும். இப்போ தான் என்னோடய வீடியோவை பார்த்து கொஞ்சம் ரசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. ஸோ நான் இதை லென்த்தாக போட்டு உங்களை போர் அடிக்க விரும்பல, இதை நான் தனியாக போட்டுக்கிறேன். இப்போ பட்டாணிலாம் நமக்கு 5, 6, 7 விசில் விட்டால் தான் நல்லா இந்த மாதிரி குருமாவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கேப்பில் கொஞ்சம் நமக்கு டைம் கிடச்சதுன்னா நம்ம குளிக்கிற வேலை, இல்லை தலை சீவுற வேலை, இல்லை நம்மளோட சின்ன சின்ன வேலைகள் எதாக இருந்தால் அதை நம்ம முடிச்சுட்டு வந்துக்கலாம். நம்ம சப்பாத்தி மாவும் இப்போயே பிசைஞ்சு வச்சுட்டோம்னா மதிய சாப்பாட்டிலேயே நம்ம 2 சப்பாத்தி சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். அது ஹெல்த்தி தானே. ஸோ நான் சாதமும் வடிச்சிட்டேன். இப்போ சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம சப்பாத்தி இப்போதைக்கு 1 2 போட்டுக்கிட்டு நம்ம மிச்சம் எல்லாம் நைட்டு போட்டுக்கலாம். எப்பவும் போல தான் மாவு பிசையும் போது உப்பு எண்ணெய் ரெண்டும் சேர்க்காம தண்ணி மட்டும் ஊற்றி பிசைஞ்சிட்டு நம்ம அதுக்காக ஊற வச்சு ஒரு 10 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் ஊற வைக்கணும் அவசியம் கிடையாது. உடனடியாக நம்ம போட்டு இறக்கிட வேண்டியதான். ஒன்று கூட மிஸ் ஆகாதுங்க. எண்ணெய் ஊற்றி சுட்டால் கூட பூரி அவ்வளோ பெருசுக்கு உப்பாது, அவ்வளோ சூப்பராக நமக்கு இந்த ஃபுல்கா சப்பாத்தி உப்பி வந்துடும். சும்மா மதியத்துக்கு சும்மா ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மட்டும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பாருங்கள், பட்டாணி வெந்துருச்சு. பட்டாணி குருமாவும் நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம்னா மதியானம் சாப்பாட்டுக்கே அதே சைடில் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து இந்த பட்டாணி குருமாவில் கொஞ்சம் தண்ணி ரொம்ப அதிகமாக வைக்கல, ஏன்னா நம்ம எல்லா மசாலாவோட சேர்ந்து வைக்கிறோம் பார்த்தீங்களா. வெறும் பட்டாணி மட்டும் வேக வச்சா பரவாயில்ல, இது மசாலாவோட சேர்ந்து வேக வைக்கிறதுனால அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்துச்சுன்னா அவ்வளோ மசாலா வேஸ்ட் ஆகிடும். ஸோ நம்ம வந்து கணக்காக வச்சுக்கலாம். நம்ம தண்ணி பத்தலைன்னா நம்ம அப்புறமா கூட ஊற்றிட்டு ஒரு கொதி விட்டோம்னா குருமா சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அந்த குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அழகாக வந்திருக்கு பாருங்கள், கரெக்டாக இருக்குது கணக்காக. ஆனால் தண்ணி மட்டும் நமக்கு பத்தல. தண்ணி வேணால் நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு கொதி விட்டோம்னா சரியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கசூரி மேத்தி நம்ம நல்லா கையால் க்ரஷ் பண்ணி போட்டுட்டோம்னா அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு நார்த் இந்தியன் டிஷ் தான். இன்னும் நார்த்துலேருந்து வந்தால் கூட அந்த ரெசிபீஸ்லாம் என்னால் விட முடியல, ஏன்னா அங்கேருந்து சாப்பிட்டு பழகுனதுனால அது வந்து பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ பசங்களுக்காகனாவது நான் அப்பப்போ இதை பண்ணிகிட்டே இருப்பேன். இப்போ மிளகு சூடு பண்ணியிருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கலாம். இது நல்லா அந்த சூடு ஏறினதுனால நல்லா கொர கொர கொரன்னு நம்ம கொஞ்சம் சுற்றுனதுலேயே நல்லா ஃபைன் பவுடர் ஆகிடுச்சு. இப்போ மிக்சியில் இதை அரைச்சதுனால இது பயங்கர ஹீட்டாக இருக்கும். இந்த ஹீட்டோட நம்ம பாட்டில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா அந்த ஹீட்டோட வேர்வையினால் தண்ணி பட்டு அந்த பவுடர் கட்டி ஆகிடும். ஸோ இதை நம்ம நல்லா ஆற விட்டுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோன்னு வைங்களேன், நம்ம இப்படி தூவும் போது நல்லா அழகாக பூ மாதிரி தூவும். நம்ம இந்த குட்டி பாட்டிலில் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு மிச்சம் இருக்கிறத நம்ம இந்த பெருங்காய டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஆம்லேட் போடுறதுக்கு அதில் தூவி விட்டுக்கலாம். சிக்கனுக்குலாம் நிறையா போடுறதுக்காக இந்த பாட்டிலேருந்து ஸ்பூனில் எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம மிளகு பொடியை ரெடி பண்ணியாச்சு. பாருங்கள், இது எங்கள் அக்கா கொடுத்து விட்ட லெமன் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் கூட மருந்து தெளிக்காமல் காய்கறி கழிவு மட்டும் போட்டு இது வளர்ந்தது. இதில் ஜூஸ் போட்டு தரேன்னா முடியவே முடியாது. எனக்கு ஆரஞ்சு பவுடர் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அதில் தான் போட்டு தரணும்னு சொல்லி அட்டம் பண்ணிட்டு போயிருக்கோம். என்னதான் நம்ம கண்டித்து வளர்த்தா கூட ஒரு சில விஷயங்களில் பசங்க வந்து ரொம்ப சண்டியாக தான் இருக்காங்க. நம்மளும் ஒரு சில விஷயங்களில் சரிதான் போன்னு சொல்லி கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்குது. இப்போ நம்ம அந்த ஆரஞ்சு ஜூஸ் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான சீனி எடுத்துக்கலாம். ஒயிட் சுகர்லாம் வந்து ரொம்ப கெடுதல் தான் சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது? சரி ஓகே, நம்ம எந்த அளவுக்கு ஜீனி எடுத்துக்கிறோமோ அதே அளவுக்கு சேம் இந்த ஆரஞ்சு பவுடரையும் எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு சர்க்கரை கரையிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பெரிய பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னு வைங்களேன், பசங்க வந்து அழகாக எடுத்து குடிச்சிருவாங்க. அவ்வளோதான், மதிய வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க எங்கள் வீட்டில் லஞ்ச் என்னன்னு பார்த்தலாமா? பச்சையாக கட் பண்ணி வச்ச கேரட் பீசஸ்லாம் ஒரு கப்பில் எடுத்திருக்கேன். பட்டாணி குருமா ஒரு கப், மிளகு சீரக தக்காளி ரசம் ஒரு கப், சுட சுட சோறு. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம் இல்லையா, அந்த பீன்ஸ் பொரியல். நம்ம சப்பாத்தி போட்டோம் இல்லையா, அதுலேருந்து நம்ம 2 பீஸ் எடுத்து வச்சு இப்போ நம்ம வீட்டு லஞ்ச் ரெடி, சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் ஈவினிங் வந்து டீ போடுற வேலை மட்டும்தான். ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான். ஸ்நாக்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இந்த பட்டாணி குருமா வச்சோம் பார்த்தீங்களா, அதே லேசாக சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக
டொமேட்டோ சாஸ் போட்டுட்டு நம்ம சூப்புக்கெல்லாம் பொரிச்சு போடுவோம் இல்லையா கார்ன்ஃப்ளெக்ஸ், அது கொஞ்சம் இது மேலே பொரிச்சு போட்டுட்டு
பச்சை வெங்காயம் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுட்டு அதை கொடுத்தாலே அவங்க சாப்பிட்ருவாங்க. நைட்டுக்கு குருமா வச்சாச்சு, சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சாச்சு. சப்பாத்தி போடுற வேலை மட்டும்தான். ஸோ வேலை ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இந்த விளாக் நான் இப்போ முடிக்கிறேன். இந்த பட்டாணி ரெசிபீஸ்லாம் நான் தனியாக அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் கீப் ஸ்மைலிங்.